ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்னடா எந்த இடம்னு யாருக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த இடம் என்னன்னு நானே சொல்லிடுறேன். நாளைக்கு நம்ம ஊரில் விநாயகர் சதுர்த்தி. அதனால் ஒவ்வொரு தெருவிலும் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு சிலை எடுத்து வச்சு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். அதை நாளைக்கு வந்து சிலை வந்து கண் திறந்து நாங்கள் வழிபடுவோம். அதுக்காக இப்போ தான் நாங்கள் சிலை எடுக்க வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம். எங்கள் சிலையை நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். அது எந்த சிலைன்னு நீங்களே பாருங்கள். அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சிலையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு சிலையாக வச்சுருக்காங்க. ஸோ இது நம்ம சிலை இல்லை, ஓகேவா? அப்படியே நம்ம உள்ளார போவோம். வாங்க பாருங்கள், நிறைய சிலை வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே சூப்பராக இருக்கும். ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே தான் எடுப்போம். எங்கள் சிலை எங்கே புக் பண்ணி வச்சுருக்கான்ட்டு நீங்களே பாருங்கள். ஒரு சிலையை காட்டிட்டே வைப்போம். ஒரு சிலையாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இது வந்து சிலை வந்து நார்மலாக ஒயிட்டில் தான் இருக்கும். நமக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு நம்ம அவங்ககிட்ட சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து அடித்து கொடுப்பாங்க. அதுதான் இங்கே ஒரு ஸ்பெஷலு. அது மாதிரி எங்கள் சிலைக்கு வந்து என்ன கலர் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டாப் வச்சுக்கலாம், மாப்பு போகிறோம். வாங்க,
மூஞ்சி அவுத்துருங்க, மூஞ்சி அவுத்துருங்க, மூஞ்சி அவுத்துருங்க.
எப்படி இருக்கு? இதாங்க நம்ம சிலை. பாருங்க, சூப்பராக இருக்குது. அதான் நாங்கள் பிளாக் தான் வேணும்னு கேட்டிருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி பிளாக் சூப்பராக கொடுத்து வச்சுருக்காங்க.
போட்டோ எடுறாங்களா?
நீ தானே மாட்டி கொடுத்தான்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
போடா, வாங்கிட்டேன் போடா.